மீனாவின் வாழ்க்கை மெதுவாக மாற ஆரம்பிச்சது. அவள் தினமும் காலையில எழுந்த உடனே அந்த மரத்துக்குக் கீழ இருக்குற அம்மனை போய் ஒரு தீபம் ஏற்றுவாள். அம்மா, என்னை விட்டுடாதே, அதுதான் அவளோட தினசரி பிரார்த்தனை. கிராமத்துல இருந்தவங்களுக்கும் அந்த இடம் பற்றி தெரிய ஆரம்பிச்சது. சில பேர் வந்து வேண்டிக்கிட்டாங்க. அவர்களுக்கும் நல்லது நடக்க ஆரம்பிச்சது. அந்த சின்ன சிலை இருந்த இடம் கொஞ்ச நாள்ல ஒரு சிறிய கோவில் மாதிரி மாறிச்சு. மீனாவுக்கு உள்ளுக்குள் ஒரு சந்தோஷம். அம்மா என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனா வாழ்க்கை முழுக்க சும்மா நல்லதா மட்டும் போகாது. எதிர்பாராத சோதனை ஒரு நாள் இரவு. மீனா வீட்டுக்கு திரும்பும்போது அவளோட அம்மா திடீர்னு மயங்கி விழுந்துட்டாங்க. அவசரமா மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. டாக்டர் வெளியே வந்து சொன்னார், உடனே ஆபரேஷன் பண்ணணும். இல்லனா உயிருக்கு ஆபத்து. அந்த வார்த்தை கேட்கும் நேரம் மீனாவின் கால் நடுங்கிச்சு. டாக்டர், எவ்வளவு பணம் ஆகும்? சொன்ன அமௌண்ட் கேட்டவுடன் அவளுக்கு உலகமே சுழல்ற மாதிரி இருந்தது. அவளிடம் அந்த அளவுக்கு பணம் இல்ல. அந்த இரவு, மருத்துவமனை வெளியே இருக்கும் பெஞ்ச்ல தனியா உட்கார்ந்து அழுதாள். அம்மா, நீங்க இருக்கீங்கன்னு நம்பினேன். இப்ப என்ன பண்ணுறது? நம்பிக்கையா? இல்லையா? மழை பெய்ய ஆரம்பிச்சது. அவள் கண்ணீரும் மழையும் கலந்து போச்சு. அந்த நேரத்துல ஒரு எண்ணம் வந்துச்சு, நான் ஏன் இங்க உட்கார்ந்திருக்கேன்? அம்மா இருக்காங்க இல்லையா? உடனே மருத்துவமனையிலிருந்து வெளியேறி நேரா அந்த அம்மன் இருந்த இடத்துக்கு ஓடினா. முழு இருட்டு. காற்று வேகமா வீசுது. ஆனா அவள் நின்னதே இல்ல. அம்மன் முன் நின்றவுடன் அவள் உடம்பே நடுங்க ஆரம்பிச்சது. அம்மா, எனக்கு பணம் வேணாம். எதுவும் வேணாம். என் அம்மாவை மட்டும் காப்பாத்து. அவள் கைகளை உயர்த்தி கண்களை மூடி நின்றாள். அந்த நிமிஷம், ஒரு சக்தி அந்த இடத்துல பரவுற மாதிரி இருந்தது. அதிசயமான சந்திப்பு, மீனா, ஒரு மெதுவான குரல். அவள் கண்களை திறந்தா. அங்க ஒரு வயதான பாட்டி நின்னிருந்தாங்க. வெள்ளை சேலை. முகத்துல அமைதி. எதுக்குடி அழறே? னு கேட்டாங்க. மீனா எல்லாத்தையும் சொல்லிட்டா. அந்த பாட்டி சிரிச்சு ஒரு சிறிய துணிப்பை அவள கையில் கொடுத்தாங்க. இதுல உனக்கு தேவையானது இருக்கு. போ. உன் அம்மாவை காப்பாத்து. மீனா அதை திறந்து பார்த்தா. ஆபரேஷனுக்கு தேவையான பணம் முழுசா இருந்தது.
அவள் அதிர்ச்சியோட மேல பார்த்தா. அந்த பாட்டி காணமே இல்லை. காற்று மட்டும் வீசுது. அந்த நிமிஷத்துல மீனாவுக்கு புரிஞ்சிடுச்சு. அது அம்மன் தான்னு. ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல், டாக்டர் சொன்னார். கொஞ்சம் லேட் ஆயிருந்தா காப்பாத்த முடியாது. மீனா அமைதியா சிரிச்சா. அவள் மனசுக்குள்ள, லேட்டாக அம்மன் விட மாட்டாங்க. அந்த நாளுக்கு பிறகு அவளோட நம்பிக்கை நூறு மடங்கு அதிகமாயிடுச்சு. ஆனா, மீனா இன்னும் புரிஞ்சிக்காத ஒரு ரகசியம் இருந்தது. அம்மன் ஏன் அவளை மட்டும் தேர்ந்தெடுத்தாங்க? அதுக்கு பின்னாடி இருந்த காரணம் தெரிஞ்சா நீங்க கூட அதிர்ச்சியடைவீங்க. அந்த ரகசியம் அவளோட வாழ்க்கையை மட்டும் இல்ல, முழு கிராமத்தையே மாற்றப் போகுது. அடுத்த பகுதியில தொடரும்.